அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. நம்ம PORKALAM சேனலில் வைகாசி விசாகமும் பெளர்ணமியும் இணைந்து வருகின்ற புதன்கிழமையன்று மே 22ஆம் தேதி முருகப்பெருமான் அவதரித்த நாள். அந்த நாளில் நாம் எப்படி முருகப்பெருமானை வழிபட்டால் வேண்டிய வரங்கள் கிடைக்கும், வைகாசி விசாக சிறப்புகள், விரத முறை, பூஜைக்குரிய மலர்கள், பழங்கள், நைவேத்தியங்கள், கூற வேண்டிய மந்திரங்களை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வைகாசி விசாகம் முருகப்பெருமானுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்ட மிகவும் புனிதமான நாள். முருகப்பெருமானை நினைவு கூறும் வகையில் இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. 2024 வைகாசி மாதத்தில் மே 22 காலை புதன்கிழமை 8:18 மணிக்கு துவங்கி மே 23ஆம் தேதி காலை 9:43 மணி வரை விசாக நட்சத்திரம் இருப்பதால் வைகாசி விசாக விரதம் இருப்பவர்கள் மே 22ஆம் தேதி விரதம், வழிபாடு, பூஜைகளை செய்யலாம். வைகாசி மாத பௌர்ணமி மற்றும் விசாக நட்சத்திர நாளில் சிவபெருமானின் நெற்றிக் கண்ணிலிருந்து முருகப்பெருமான் தோன்றியதாக புராணங்கள் கூறுகின்றன. முருகப்பெருமானின் அவதார நோக்கமே தீயவர்களை அழித்து நல்லவர்களை காப்பதே. உலகம் முழுவதும் முருகப்பெருமான் கோவில்கள் பல இருந்தாலும் வைகாசி விசாகத்திற்கு மிகவும் பிரசித்தி பெற்ற தலமாக திருச்செந்தூர் கூறப்படுகிறது. இந்து மத நூல்களின்படி அவர் 6 முகங்கள் மற்றும் 12 கரங்களுடன் பிறந்த சிவன் மற்றும் பார்வதி தேவியின் தெய்வீக மகன். அவர்தான் தாரகாசூரன் என்ற அரக்கனை கொன்றவர். இவருடைய வாகனம் மயில். மிகுந்த பக்தியுடனும் அர்ப்பணிப்புடனும் தம்மை வழிபடும் பக்தர்கள் அனைவருக்கும் பாதுகாப்பு அளிப்பவர். வைகாசி விசாக நாளில் விரதம் இருப்பவர்கள் அன்றைய தினம் அதிகாலையில் எழுந்து நீராடி விரதம் இருக்க வேண்டும். ஒருவேளை உணவு மட்டும் சாப்பிடலாம். மற்றவர்கள் பால், பழம் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். முருகனுக்குரிய 6 எழுத்து மந்திரங்களான ஓம் சரவண பவ, ஓம் முருகா என்பவற்றில் ஏதாவது ஒன்றை ஜபித்துக்கொண்டே விரதத்தை கடைபிடிக்கலாம். வைகாசி விசாகம் விரதமிருந்து முருகனை வணங்கினால் பகை விலகும், துன்பம் நீங்கும். இந்நாளில் குடை, செருப்பு, மோர், பானகம் முதலியவற்றை ஏழைகளுக்கு தானம் செய்தால் திருமணப்பேறு கிட்டும், குழந்தை பேறு உண்டாகும், குலம் தழைத்து ஓங்கும், ஆபத்துக்கள் அகலும். பொதுவாக குழந்தை வரம் வேண்டுவோர் சஷ்டி திதியில் விரதம் இருப்பார்கள்.
அவர்கள் முருகன் அவதரித்த வைகாசி விசாகத்தன்று விரதமிருந்து வழிபட்டால் அடுத்த ஆண்டு வைகாசி விசாகத்திற்குள் குழந்தை பேறு நிச்சயமாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை. வைகாசி விசாகத்தன்று விரதம் இருக்கும் முறை. இந்த நாளில் காலை மாலை இருவேளையும் முருகன் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபடலாம். முடியாதவர்கள் மாலையிலாவது கோவிலுக்கு சென்று வழிபடலாம். முருகப்பெருமானுக்கு நடக்கும் அபிஷேகத்தில் கலந்து கொள்ளலாம். உங்களால் முடிந்தால் ஒரு பாக்கெட் திருநீராவது வாங்கி கொடுங்கள் அபிஷேகத்திற்கு. திருநீறு வாங்கி கொடுப்பதன் அர்த்தம் என்னவென்றால், நாம் எவ்வளவுதான் வசதியான ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்ந்தாலும் கடைசியில் நாம் ஒரு பிடி சாம்பல்தான் என்பதை உணர்த்துவதே திருநீறு அபிஷேகத்தின் தத்துவமாகும். மயில் இறகு வாங்கி கொடுத்து முருகப்பெருமானுக்கு அலங்காரம் செய்ய சொல்லலாம். கோவிலுக்கு போக முடியாதவர்கள் மாலையில் வீட்டில் முருகப்பெருமான் படம் இருந்தால் முருகப்பெருமானின் படத்திற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து அவருக்கு மிகவும் பிடித்தமான 6 மலர்களில் செவ்வரளிப்பூ, முல்லைப்பூ, சாமந்தி, ரோஜா, காந்தன், கடம்ப மலர்கள், மல்லிகைப்பூ இந்த மலர்களில் ஏதாவது ஒரு மலரால் அவரை அலங்கரிக்க வேண்டும். முருகனுக்கு உகந்த பழங்களான மாம்பழம், வாழைப்பழம், நாவல் பழம், பேரீச்சம் பழம், ஆப்பிள், மாதுளை இந்த பழங்களில் ஏதாவது ஒரு பழத்தை படைக்கலாம். முருகப்பெருமானுக்கு உகந்த நைவேத்தியங்களான சர்க்கரை பொங்கல், இனிப்பு கேசரி, பாயாசம், கற்கண்டு சாதம், எலுமிச்சை சாதம், தயிர் சாதம் ஆகிய நைவேத்தியங்களில் உங்களால் முடிந்த ஏதாவது ஒன்றை நைவேத்தியமாக படைத்து முருகப்பெருமானுக்குரிய 6 மந்திரங்களில் ஏதாவது ஒரு மந்திரத்தை உச்சரித்து முருகப்பெருமானை வழிபடலாம். முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பு ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து முருகனுக்குரிய 6 மந்திரங்களான முருகனின் மூல மந்திரம், முருகன் ஸ்லோகம், சுப்பிரமணிய பஞ்சரத்னம், சுப்பிரமணிய கரா வல்லபஷ்டகம், ஸ்ரீ சுப்பிரமணிய அஷ்டோத்திர சதநாமாவளி, சுப்பிரமணிய புஜங்கம் ஆகிய மந்திரங்களில் ஏதாவது ஒரு மந்திரத்தை உங்களால் முடிந்தால் 108 முறை உச்சரித்து செவ்வரளி பூக்களால் அலங்கரித்து உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேற பிரார்த்தனை செய்யுங்கள். இந்த மந்திரங்களை உச்சரிக்க முடியாதவர்கள் ஓம் சரவண பவ என்ற 6 எழுத்து மந்திரத்தையும் உச்சரிக்கலாம். முருகனுடைய மூல மந்திரம் ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளம் சௌம் நமஹா.
ஓம் ஸௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளம் ஸௌம் நமஹ. 6 மந்திரங்களில் ஒன்றான மூல மந்திரத்தை உச்சரித்தால் எத்தனை முறை வேண்டுமானாலும் உச்சரிக்கலாம். இந்த மந்திரத்தை 1,00,000 முறை ஜபித்தால் முக்தி நிச்சயம், யம பயம் நீங்கும். முருகப்பெருமான் ஒளிச்சுடராய் நம் மனதில் நிலைத்திருக்க இந்த மந்திரம் உதவுகிறது. நம்முடைய எண்ணிய எண்ணங்கள் அனைத்துமே நிறைவேறும். அதனால் இந்த முருகனின் மூல மந்திரத்தை உச்சரித்து செவ்வரளி பூக்களால் அர்ச்சித்து முருகப்பெருமானை வணங்கினால் உங்களுடைய அனைத்து எண்ணங்களும் அனைத்து வேண்டுதல்களும் நிச்சயம் நிறைவேறும் என்று முழு மனதோடு இந்த வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமானை அனைவரும் வணங்கி அவருடைய பரிபூரண அருளையும் ஆசியையும் அனைவரும் பெற வேண்டும் என்று நானும் உங்களுக்காக பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.